இந்த காலை பொழுதுல ஆண்டவர் எரேமியாவை ஞாபகப்படுத்துறார். என்னன்னு பார்க்கலாமா? எரேமியா 31:18. எரேமியா சொல்கிறாரு, நீர் என் தேவனாகிய கர்த்தர்னு சொல்லி எரேமியா கேட்கறது போல இருக்கு. அப்போ நம்மளும் என்ன செய்கிறோம்? நீர் என் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்கிறோம். கரெக்டு தானுங்களா? நம்ம அதானே சொல்கிறோம். கருத்து என்ன தெரியுங்களா? நாம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆண்டவர் மகா மேன்மை உள்ளவர். இந்த பக்கம் மாற்றுவார், அந்த பக்கம் உயர்த்துவார், இந்த பக்கம் இறக்குவார், இந்த பக்கம் சீர்படுத்துவார். நம்ம தேவன் மகா மேன்மை உள்ளவர். அதனால தான் வசனம் சொல்லுது, 1 தீமோத்தியோ 3ஆம் அதிகாரம் 16வது வசனம், யோபு 11:7, ஆண்டவர் வானத்தில் வசிக்கிறாரு, ஆனால் முழு உலகத்தையும் அரசாளுகிறார் அப்படிங்கிற அர்த்தம். ஏசாயா 66:1, சங்கீதம் 47:8 தேவனுடைய குணாதிசயம் அவர் கரிசனை உள்ளவர்னு காட்டுது நமக்கு. அதுதான் நீரே தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு எரேமியா தைரியமாக சொல்கிறார். ஏன்னா சின்ன பிள்ளையில அழைக்கும் போது நான் சின்ன பிள்ளைங்கிறாரு. இல்லை இல்லை இல்லை, நான் உன்னை அழைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த அழைச்சவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்கணுன்னா, அந்த எரேமியா மாதிரியே 2 தெசலோனிக்கேயர் 2:16 படி நாம் அவரில் அன்பு கூற வேண்டும். சங்கீதம் 68:5 அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருக்கிறத அவருடைய குணாதிசயம். ஆதியாகமம் 4:20 மந்தை மேய்க்கிறாங்களே உலகத்தில் தள்ளப்பட்டவங்களுக்கு தகப்பனாக இருக்கிறார், அது அவருடைய குணாதிசயம். ஏசாயா 64:8 நம்மையே உருவாக்கி நம்மை அழகு பார்த்து ஓய்ந்திருந்து ஆசீர்வதித்தது அவர் குணாதிசயம். எரேமியாவில் பார்த்தீங்கன்னா 28:2 பாபிலின் சுயனைகளெல்லாம் நின்று முறியடிக்கிறவர். நமக்கு விரோதமாக எந்த கிரைகளை இருந்தாலும் முறியடிக்கிறது அவருடைய குணாதிசயம். ஏன்னா அவர் சர்வ வல்லவர், அவரால் ஆகாது ஒன்றுமே இல்லை பாருங்க. அதனால தான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோ இவர்களெல்லாம் பிதாவுக்கு மேலான மரியாதையை கொடுத்து தெய்வ பயத்தோடு வாழ்ந்தவங்க. அப்படியே நிமிந்து கூட பார்க்கல அவங்கெல்லாம், அந்த அளவுக்கு இருந்தாங்க. லூக்கா 3:8, யோவான் 8:9 அதை வெளிப்படுத்துது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 99 வயதான ஆபிரகாமுக்கு மகனை கொடுத்தாருன்னா அது அவருடைய குணாதிசயம். இல்லாததெல்லாம் இருக்கிறது போல் அழைக்கிறது, சேத்துல கிடக்கிறத தூக்கி சுத்தம் பண்ணுறவர் அவர் பெரியவர், அவர் நல்லவர். அதனால தான் ஆதியாகமம் 17:7 அந்த வார்த்தையை சொல்லுது. எத்தனை வல்லமை கொண்ட தேவன் எரேமியா வேதனை ஜெபத்தை கேட்டு பதிலளிக்காமல் இருப்பாரா? மறக்க மாட்டாரே. காரணம் என்ன? அவன் அழகாக சொல்கிறான், நீர் என் தேவனாகிய கர்த்தர், என்னை அழைச்சது நீ தான், கூப்பிட்டது நீ தான், இந்த பாபிலோன் என்னை படுத்துறான், அதெல்லாம் நீ தான் அப்படின்ன போது நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு குணாதிசயம் விடுவிக்கிறாரு. இன்னைக்கு எரேமியா பேசப்படுறாரு.
எபிரேயர் 12:5, வெளிப்படுத்தல் 3:19. தேவ பிள்ளைகளுக்கு தண்டனை உண்டு தான், ஆனால் கிடைக்காது. நியாயத்தீர்ப்பு நமக்கு இல்லை, ஆனால் சீர்படுத்துதல் உண்டு. சீர்படுத்தி சிறப்படுத்தி நம்மளை வெளி நடத்துவார் ஆண்டவர். அதுக்கு தான் அவர் செய்கிறார். இப்படிங்க பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு யாக்கோபு, தாவீது, இஸ்ரவேல் மக்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசாயா 4:16 படி சீர்படுத்தினாரே தவிர யாரையும் அழிச்சிடலை. அப்போ கூட லோத்தை என்ன பண்ணார் ஆண்டவர்? அவன் தனியாக நின்றிருந்த நீதி குணத்தை பார்த்து தான் அவனை தனியாக பிடிச்சி இழுத்துக்கிட்டார். தேவனை விட்டவங்கள பின்வாங்கி போனாங்க, தேவனை நோக்கி பார்த்தவங்க முன்னோக்கி போனாங்க. அப்போது நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். நீரே என் தேவனாகிய கர்த்தர்னு அறிக்கையிட்டு ஜெபிக்கலாமா? வாங்க ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நீர் என் தேவனாகிய கர்த்தர், என்னை உருவாக்கினீர், என்னை மன்னித்தீர், என்னை அழைத்தீர், எனக்காக குமாரனை கொடுத்தீர், என்னை மீட்டெடுத்தீர், எனக்கு விரோதம் என்ற பாபிலோன்களை அழித்தீர். நீரே மேன்மை உள்ளவர், நீரே சேனாதிபதி யெகோவா தேவனே, உங்களுக்கு மகிமை செலுத்துகிறோம். எங்கள் பலனாயிருந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you.